ஆனா சில சோசியல் மீடியால, ட்விட்டர்ல, ஃபேஸ்புக்ல சில பேர் வந்து எழுதும்போது சில திட்டி கஷ்டம் எழுதும்போது எனக்கு கஷ்டமா இல்லை. நம்ம தமிழ் மக்கள் வந்து ஏன் இவ்வளவு கீழ்த்தனமா போயிட்டாங்க வார்த்தைகளை யூஸ் பண்றது. ரஜினிகாந்த் தமிழனா, அவர் தமிழனா அப்படிங்கிற கேள்வி வருது.
தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க.
எங்க மூதாதையர் எங்க அப்பா எல்லாம் வந்து நாச்சிக்குப்பம் கிருஷ்ணகிரியில பிறந்ததை ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். நான் வந்து உங்களால என்னை வாழ வைக்கும் தெய்வங்கள் நீங்க, என்ன வாழ வச்சீங்க, நான் நல்லா இருக்கேன். என்னை வாழ வச்ச தெய்வங்கள் நல்லா இருக்கக்கூடாதா? என்ன மாதிரி அவங்களும் நல்லா இருக்கக்கூடாதா அப்படின்னு நினைக்கிறதுல என்ன தப்பு இருக்குன்னு சொல்லி எனக்கு தெரியல. அன்புமணி ராமதாஸ் நல்லா படிச்சவர், நல்ல விஷயம் தெரிஞ்சவர், மாடுனா திங்க் பண்ண வேண்டியவர், உலகமெல்லாம் சுற்றி இருக்கிறவங்க, நல்ல கருத்துக்கள் நல்ல பிளான்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க.
அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேக்குறாரு, ரஜினிகாந்த் ஒரு ஆக்டர், அவர் எதுக்கு அரசியலுக்கு வரணும் அப்படின்னு. சார் அன்புமணி சார், நீங்க ஒரு டாக்டர், நீங்க எதுக்கு அரசியலுக்கு வந்தீங்க?
சீமான் போராளி, அவருடைய சில கருத்துக்களை கேட்டு நான் பிரமிச்சு போயிருக்கேன்.
தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க.
மக்கள் நல கூட்டணியை விட நான் அதிகப்படியான வாக்கை வாங்கி காட்டி நிக்கலன்னா நான் கட்சியை கலைச்சிட்டு கம்யூனிஸ்ட்ல வந்து சேர்ந்துடுறேன்.
மக்கள் நல கூட்டணியில தனித்தனியா ஒவ்வொரு கட்சியும் வாங்கின வாக்கை விட நான் அதிகமா வாங்கியிருக்கேனா இல்லையா? அதான் பேச்சு. இப்போ அது முடிஞ்சிருச்சு.
தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க.
ஒன்றை மட்டும் சொல்லி அவர் சொன்னதுனால அவர் அப்படிலாம் ஒவ்வொரு கட்சியும் தனித்தனியா பார்த்துலாம் சொல்ல, அவர் ஒட்டுமொத்தமா என்ன சொன்னார்னா கூட்டணி 6%க்கும் அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கு இந்த 6 கட்சியும். சரி, அந்த 2 கட்சியை விட்டுட்டு பார்த்தா கூட இந்த 4 கட்சி தான் மக்கள் நல கூட்டணினாலும் அது 3.5% வாங்கியிருக்கு. நாம் தமிழர் கட்சி வாங்கியது 1.1%. இதுதான் புள்ளி விவரம்.
தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க.
இது சதாம் ஹுசேன் படமும் இவங்களுடைய ஹிட்லருடைய படமும் வந்து ஒரு மிகப்பெரிய வியப்பை ஏற்படுத்திச்சு.
சதாம் ஹுசேன் மேல நமக்கு வந்து எப்பவுமே ஒரு பற்று உண்டு. அவர் அந்த அந்த தேசிய இனத்துக்கு அவர் உண்மையா இருந்தாருங்கிறதுல.
சதாம் ஹுசேன் செய்ததும் ஹிட்லர் செய்ததும் சரியான்னு தான் கேட்கிறேன். இவர்கள் இருவரும் செய்தது சரி என்றால் ராஜபக்சே செய்ததும் சரியாயிடாதான் கேட்கிறேன். அவரவர் இனத்துக்காக அவர் போராடினார்கள் தானே குரல் கொடுக்கப்படும்.
சதாம் ஹுசேனை வந்து அமெரிக்கா என்ன சொல்லி அழிச்சதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அமெரிக்கா ஏமாற்றியது, நான் அதை மறுக்கல. அமெரிக்கா வந்து அணுகுண்டு வச்சிருக்காங்கன்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியல.
அப்புறம் அமெரிக்க அதிபர்கள் எல்லாம் இங்க வராங்க.
அமெரிக்கா தவறு செய்தது என்பதற்காக சதாம் ஹுசேன் செய்தது சரின்னு சொல்லிட முடியுமா நான் கேட்கிறேன்.
அப்ப
தன்னுடைய இனத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு பிரிவை
ஈராக்கையும் ஈரான்ங்கிற 2 நாட்டையும் போர் தொடுத்து அழிச்ச அமெரிக்காவை எப்படி பாக்குறது?
என்ன பேசுறோம்னே தெரியாம ஏதோ பதில் சொல்லியிருக்கேன். நான் என்ன கேள்வி கேட்டேன் உங்ககிட்ட? என்ன கேள்வி கேட்டேன்?
கொடுத்தது கொடுத்ததுங்கிற கட்சி காங்கிரஸ், திருப்பி எடுப்போங்கிற கட்சி, ரெண்டும் கூட்டு. இது மாதிரி எங்களை ஒரு பைத்தியக்கார மக்களா நினைச்சு எத்தனை காலத்துக்கு நீங்க எப்படி ஏமாத்துவீங்க?
நாளைக்கு நம்ம ஆட்சிக்கு வந்து போர் தொடுத்து போயிருவோமா? எப்படி நம்ம கட்சத்தீவு போடுவோம்? நீதிமன்றம் மூலமாகவும் சர்வதேச தீர்வு மூலமா தானே போயாகணும். கச்சத்தீவு பிரச்சனைக்கும் காவிரி பிரச்சனைக்கும் முல்லைப்பெரியார் பிரச்சனைக்கும் சீமான் ஒரு தீர்வு சொல்லுங்கன்னு கேட்கிறேன்.
கட்சி அதாவது நான் தான் தண்ணீரே நாங்க அங்க கேட்க போறது இல்லைன்ற.
கச்சத்தீவை எப்படி மீட்கிறது? காவிரியில தண்ணி எப்படி வாங்குறது? முல்லைப்பெரியார் அணையை 152 156 அடிக்கு எப்படி கொண்டு போறது?
அதான் தம்பி, இந்த மாநிலங்கள்ல நீருங்கிறது அரசியலாக்கப்பட்டுட்ட பிறகு அதுல வந்து ஒரு தீர்வு காண முடியாது. தண்ணீரின் தேவையில நம்ம தண்ணீரை விட மாற்று வழிதான் சிந்திக்கணும்.
சோ தீர்வு காண முடியாத பிரச்சனையா தான் இருக்குங்கிறத நீங்க உணர்ந்துகிட்டு இருக்கீங்க. அப்புறம் தீர்வு காணல அவங்க குற்றம் சாட்டுறீங்க. நான் கேட்கறது கச்சத்தீவு பிரச்சனை இல்ல, முல்லைப்பெரியார்ல காவிரியில துரோகம் செஞ்சுட்டாங்கன்னு சொல்றீங்கல்ல, அதுக்கு ஒரு தீர்வு நீங்க சொல்லுங்க நான் கேட்கிறேன்.
பதில் தெரியாதவங்க கேள்வி கேட்டா கூட தேடி பூச்சி ஏதாவது தப்பாவது பதில் சொல்லுவான். எனக்கு கேள்வியே தெரியாதே, நான் யாரு? வெறும் துபாக்கூரு.
இன்னொரு தலைவர் இன்னொருத்தர் சொல்லிட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, பெரியார் இயக்கம் கடவுளே கிடையாது, சாமியே கிடையாது, அப்படி இப்படி, என் முப்பாட்டன் என் பாட்டன் பூட்டன் அப்படின்னாரு. இப்ப என்ன சொல்றாரு, கையில வேல் எடுத்துக்கிட்டு என் முப்பாட்டன் முருகன் அப்படிங்கிறாரு. சோ அவருடைய நிலைப்பாடு எங்க மாறி போச்சு?
சார் அவங்க எல்லாம் என்ன சார் சொன்னாங்க?
அவங்க சொன்னாங்க,
நீங்க என்ன சார் சொன்னீங்க?
அவங்க சொன்னாங்க, நானும் சொன்னாங்க.
நீங்க என்ன சொன்னீங்க? அது அதான் என்ன சொன்னீங்க?
அவங்க சொன்னதை சொன்னாங்க.
அப்ப நீங்க என்ன சொன்னீங்க?
நான் சொன்னது அவங்க சொன்னதை சொன்னேன்.
அப்ப அவங்க என்ன சொன்னாங்க?
நான் சொன்னதை சொன்னாங்க.
அப்ப நீங்க என்ன சொன்னீங்க?
சொன்னதை சொன்னாங்க.
பண்றா டேய் டேய் டேய், உனக்கு அறிவு இருக்காடா?
நீ என்ன
அறிவு இருக்காடா உனக்கு? பந்தல ஒழுங்கா பதில் சொன்னியாடா? நான் உனக்கு கேட்கிறேன், நீ உனக்கு பதில் சொல்லிட்டே போய்க்கிறீங்க.
ஏன்னா எதிர்ப்பு இருந்தாதான் நம்ம வளர முடியும்.
இங்க பேசுறவங்க எல்லாம் வந்து உண்மையிலேயே இது எதிர்ப்பலைகள்னு நான் சொல்ல மாட்டேன், எல்லாம் பயந்து போயிருக்காங்க.
அப்போ வந்து ஒரு 7-8 பேர் வந்து வழிமறுத்து கண்ணா பின்னா திட்டுறாரு. அப்படி திட்டு திட்டி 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 திட்டுறாரு. புத்தர் வந்து சைலண்டா நிற்கிறாரு, ஒன்னும் பேச சிரிச்சுட்டே இருக்காரு. அவங்க சீடங்க பேசக்கூடாது, ஏன்னா குருவேஷமா இருக்காங்க. அவங்க திட்டு கொட்டிட்டு போன பிறகு அவங்க கேட்டாங்க, என்ன குரு அவ்வளவோ திட்டுறாங்களே, நீங்க சைலண்டா ஒண்ணுமே பேசாம இருக்கீங்களே அப்படின்னு சொல்லும்போது அவங்க திட்டிட்டு கொட்டிட்டு போயிட்டாங்க. அது நான் எடுத்துக்கலையே, அதை அவங்களே கொண்டு போயிட்டாங்க.
சோ இன்னைக்கு ரஜினி அரசியலுக்கு வரேன்னு சொல்றாரா? வர சொல்லுங்க, வரட்டும், என்ன பண்றாருன்னு பாப்போம். எத்தனை பேருக்கு நீங்க வாய்ப்பு கொடுத்தீங்க, எத்தனை பேர் நல்லது பண்ணிட்டாங்க, நல்லது மட்டுமே பண்ணிட்டாங்க, அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. அவர் வரணும், ஓட்டு போடணும், அவர் ஜெயிக்கணும், அதுக்கப்புறம் சொன்ன விஷயங்களை செய்யணும். நாம தான் வந்து உடனே போர்க்கொடி தூக்குவோமே, ஏமாந்த ஆள் யார் இருக்காங்கன்னு பாத்துட்டு.